அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் அண்ட் ஏஐஸ் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிறார் திரைப்படத்திற்கான காம்படிஷன் வந்து வைக்க போறாங்க. 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்திற்குரிய சிறார் திரைப்படத்திற்கான போட்டிகள் நடைபெற போகுது. அந்த போட்டிகள் வந்து middle school, high school, higher secondary ஸ்கூல்ல இருக்கக்கூடிய 6 முதல் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இந்த போட்டி வந்து நடத்த போறாங்க. இந்த போட்டியில் வந்து எமிஸ் டேட், எமிஸ்ல வந்து என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா 5/2/2025லேருந்து அது வந்து ஓப்பன் ஆகுது. ஸ்கூல் லெவல் வந்து 7/2/2025க்குள்ள school level competition வந்து வச்சு நடத்தணும். எமிஸ் வலைதளத்தில் நம்ம பதிவேற்றம் செய்யக்கூடிய கடைசி நாள் வந்து 10/2/2025. பிளாக் லெவலில் நடக்கிறது வந்து 13/2/2025. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது வந்து புரியும். எமிஸ் டேட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. டிஎன்எமிஸ்ன்னு அடித்த உடனே இந்த மாதிரி எமிஸ்ன்னு வந்திருக்கும். நான் ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். எமிஸ்ங்கிறத டச் பண்ணுங்க. நீங்கள் டச் பண்ணிட்டு உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இந்த 3 லைன்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு இந்த இடத்துல பாருங்களேன், ஸ்கூல் இருக்கா, ஸ்கூலுங்கிற போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு அப்படியே நீங்க மேலே போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, கிளப்ஸ்ன்னு இருக்கும். கரிக்குலர் அண்டு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணனே இந்த இடத்துல பாருங்க, கிளப் இன்சார்ஜ்னு கொடுத்துருப்பாங்க. சில்ட்ரன் ஃபிலிம் கிளப்புக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இன்சார்ஜ் வந்து போட்டு வச்சிருந்துருப்போம். இப்போ நான் வேணுமா காட்டுறேன் யாருன்னு சொல்லிட்டு. இதை வந்து எல்லாருமே அதை வந்து போட்டு வச்சுப்போம். கியூஸ் கிளப்புக்கு, வானவில் மன்றம், லிட்ரரி கிளப்பு எல்லாமே போட்டிருப்போம். சரிங்களா? இப்போ அந்த இன்சார்ஜ் டீச்சர் இங்கே பாருங்க, கிளப் இன்சார்ஜ் வீக்லி ஆக்டிவிட்டீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மன்றத்திற்கும் ஒரு ஆசிரியரை பள்ளி அளவில் பொறுப்பாசிரியராக நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Enter the club incharge teacher details for all the clubs அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே எல்லாருமே போட்டு வச்சுட்டோம். இப்போ அடுத்து பாருங்க, வீக்லி ஆக்டிவிட்டீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வீக்லி வந்து நம்ம ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த இடத்துல இப்படியே நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா school level competition இருக்கும். அதை போய் டச் பண்ணுங்க.
இதுக்கு வந்து நம்ம டெஸ்க்டாப் சைட் மோடு கூட தேவையில்லை, எப்பயும் போல சாதாரண மோட்லேயே நம்ம வச்சுக்கலாம். school level competition வச்சாச்சா, அதை ஆன் பண்ணிட்டு கீழே பாருங்க கிளப் நேம் இருக்கா, செலக்ட் கிளப் நேம் வந்திருக்கும். அதில் போய் இந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணுங்க. நான் ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். டச் பண்ணோடனே இந்த இடத்துல பாருங்க லிட்ரரி ஹியூஸ் மூவி ஸ்க்ரீனிங் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் செலக்ட் டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் கொடுத்து ஆரோ மார்க் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணனே இங்கே பாருங்க கதை மற்றும் வசனம், அதாவது வந்து அவங்க வந்து டைட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டைட்டில்ஸ் வந்து நான் வந்து இதில் வந்து ஜிஓ வந்து இதை கூட இணைச்சிருக்கேன். நீங்கள் அதை போய் நல்லா படித்து பார்த்துக்கோங்க. அந்த கதை மற்றும் வசனம் நிறையா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் நல்லா கதை சொல்லுவாங்க, நல்லா வசனம்லாம் டைரக்டர் மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. அதில் அவங்க இருக்காங்க அப்படின்னா அதில் போய் டச் பண்ணிக்கோங்க. ஒளிப்பதிவுல நிறையா பண்ணுவாங்க. நடிப்பு, தனித்திறமை நடிப்பு, ஹீரோவா அவங்களே ஆக்ட் பண்ணி நல்லா காட்டுவாங்க. இப்போ இதில் எது வேணுமோ அதுக்கு நம்ம வந்து டச் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நடிப்புக்கு நான் வந்து டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிட்டு ஆட் பார்ட்டிசிபென்ட் போட்டிருக்கு. இதில் போயிட்டு ஆடில் டச் பண்ணோடனே இப்போ பாருங்கள் செலக்ட் கிளாஸ்ன்னு வந்திருக்கும், அதை டச் பண்ணுங்க. இப்போ 6th 7th 8th இதில் 3 கிளாஸ்லையுமே பார்ட்டிசிபென்ட் வந்து சேருவாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து 6th எடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்கள் ஸ்கூலில் யாராவது சேர்றாங்கன்னா அவங்களே நீங்கள் என்ன செய்யலாம், சேர்த்துக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு சப்மிட்டும் கொடுத்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி திரும்ப நடிப்புன்னு கொடுத்துட்டு 7th யாராவது இருக்காங்களா அப்படின்னு பாருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. சரி, அடுத்து 8த்துக்கு வந்து பாருங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு, அந்த மாதிரி வரணும். அடுத்து வந்து இந்த நடிப்புக்கு நான் வந்து அடுத்த கிளாஸை நான் வந்து டச் பண்ணி காட்டுறேன். நான் உங்களுக்கு தெரியணுங்கனால நான் ஒவ்வொன்றா செஞ்சு காட்டியிருக்கேன். நான் ஆட் பார்ட்டிசிபென்ட் போனோடனே செலக்ட் கிளாஸு. இப்போ உங்களுக்கு ஒரு கிளாஸ்க்கு 3 பேரோ 4 பேரோ எத்தனை பேர் சேர்றாங்களோ அத்தனை பேர் லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து போய் சேர்த்துக்கலாம். நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. இதுதான் முடிஞ்சுச்சு. ஃபஸ்ட்டு இதுக்கு முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து இப்போ நடிப்பு முடிச்சாச்சு. அடுத்து கதை மற்றும் வசனம். ஒரு கிளாஸ்க்கு நீங்கள் எத்தனை பேர் அவங்க வந்து விரும்பி அவங்களாவே வந்து சேருவாங்க, அவங்கள வந்து நீங்கள் வந்து போய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கதை மற்றும் வசனத்துக்கு வந்து எத்தனை பேர் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்கள் இப்போ யார் யார் வர்றாங்களோ அவங்கள பூரா நான் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துட்டு சப்மிட்டும் கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் இது பாருங்க, பார்ட்டிசிபென்ட் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சா? அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து செவன்த்துக்கும் இப்போ 6th to 9th வரைக்கும் சொல்லியிருக்காங்க. யார் சேர்றாங்களோ அவங்கள வந்து நல்ல திறமையாக இருப்பாங்க நிறைய பேர். அடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் எயித்துக்கும் ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுத்துட்டு எந்தெந்த கிளாஸ் இப்போ நீங்கள் 6th to 9th இருக்குன்னா 9th வரைக்கும் எந்த கிளாஸ் செலக்ட் பண்ணிக்குவீங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இவங்களுக்கு தான் நம்ம வந்து காம்படிஷன் நம்ம வந்து வைக்க போகிறோம் நம்ம ஸ்கூல் லெவலில். அடுத்து இன்னும் ஒன்று, அடுத்து ஒன்று இருக்குது. நடிப்பு, கதை மட்டும், ஒளிப்பதிவு மட்டும் ஒன்று மட்டும் இருக்குது. ஒளிப்பதிவில் யாராவது வந்து விரும்புகிறாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு என்ன எந்த ஸ்டூடெண்ட்டும் ஆட் பார்ட்டிசிபென்ட் போயிட்டு செலக்ட் கிளாஸு கொடுத்துட்டு யார் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்னு கொடுத்துருங்க. அடுத்து இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ்க்காகவும் உங்களுக்கு எத்தனை கிளாஸ் இருக்கோ அத்தனை கிளாஸ்க்கு நீங்கள் வந்து ஒளிப்பதிவு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஒளிப்பதிவு தான் இப்போ நான் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி செவன்த்தில் போட்டு சேர்த்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. அடுத்து வந்து உங்கள் ஒளிப்பதிவு அந்த காட்டிக்க மாட்டேன், அடுத்து உங்கள்கிட்ட காட்டி காட்டிட்டு போடுறேன் நான். அடுத்து வந்து எயித்துக்கு அதுலேயும் யாராவது நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா ரொம்ப விரும்பி வருவாங்க, நான் சேர்றேன் அப்படின்ட்டு. அந்த பிள்ளைகளோடைய திறமை வந்து நமக்கு வந்து தெரியும். இவங்கெல்லாம் இந்த இதில் வந்து நல்லா திறமையாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே என்ன செஞ்சுருவாங்க, வந்துருவாங்க. அவங்கள எல்லாத்தையுமே மேக்சிமம் வந்து அனைத்து மாணவர்களுமே பங்கேற்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ பாருங்க, பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. வந்த பிறகு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா வியூ பார்ட்டிசிபென்ட் போய் பார்க்கணும். வியூ பார்ட்டிசிபென்ட் போய் சிக்ஸ்த்து அப்படின்னு அடித்தோம்னா இங்கே பாருங்க, சிக்ஸ்த்து கிளாஸில் இருக்க எல்லாருமே வந்திருப்பாங்க. அதே மாதிரி செவன்த்துன்னு போட்டிங்கன்னா செவன்த்து கிளாஸில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. எயித்துன்னு போட்டிங்கன்னா எயித்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்து என்ன எதுக்கு தலைப்பு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒளிப்பதிவும் கொடுத்ததுனால அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் மட்டும் வருது. இப்போ இதே இது வந்து நான் வந்து நடிப்புன்னு போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், வியூ பார்ட்டிசிபென்ட் போய் செலக்ட் கிளாஸ் கொடுத்தோம்னா அது எத்தனை மாணவர்களை சேர்த்துருக்கோமோ அத்தனை மாணவருடைய பேருமே இதில் வந்து வரும். இந்த மாதிரி வியூ பார்ட்டிசிபென்ட் சேர்த்துட்டு அடுத்து செலக்ட் வின்னர். வின்னர் வந்து நம்ம வந்து ஸ்கூல் லெவலில் காம்படிஷன் வச்சுட்டு அதுக்கு டேட் வந்து நம்ம எப்போ ஏற்றணும், எப்போ நம்ம ஸ்கூல் லெவலில் காம்படிஷன் நடத்தணும் அப்படின்னா 7/2/2025 அப்போ நம்ம ஸ்கூல் லெவலில் காம்படிஷன் வச்சு எடுத்துட்டு எமிஸ் வலைதளத்தில் வந்து 10/2/2025க்குள்ளே நம்ம வந்து ஏற்றிடணும். வின்னர் லிஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏற்றிடணும். அது வந்து உங்களுக்கு தெரியும் யார் வின்னர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன் நான். அடுத்து Block level competition வந்து 13/2/2025 வந்து நடக்குது. அவ்வளோதான். அந்த மூவி ஸ்க்ரீனை வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரிக்குரிய 3 மாதத்துக்குரிய சிறா திரைப்படத்தை திரும்ப திரும்ப போட்டு காட்டி மாணவர்களுக்கு வந்து எந்த மாதிரி அந்த படம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த நாலேஜை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் பண்ணி கொண்டு வரப்ப அவங்களாவே வந்து அந்த இது கொண்டு வந்துடும். இப்போ ஜியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க டைட்டில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கும் இதே மாதிரியே பண்ணலாம். இது போலவே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் thank you.